கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாடே தற்போது அந்த கார்த்திகை தீபத்தை வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா பாஜக இந்து முன்னணியெல்லாம் ஒருபுறம் வந்து இந்துக்களுக்கு எதிரான அரசு திமுக, தமிழ்நாடு அரசு இந்துக்களுக்கு எதிராக தான் இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க தர்கா பக்கத்துல தான் தீபம் ஏற்றுவோம்னு ஒரு கருத்தை கோயில் நிர்வாகத்தை மீறி கூட ஒரு போராட்டம் செஞ்சதை பார்க்க முடியுது. இந்த தினம் பார்த்தோம்னா madurai யில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட அதாவது உங்களுடைய இந்த திட்டம்லாம் எடுபடாதுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வச்சிருக்காங்க. கூடுதலா பார்த்தோம்னா தமிழ்நாடு வந்து பெரியார் ஏற்றி வைத்த தீபம் தான், சமத்துவ தீபம் தான் ஒளிர்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. உடனேயில் அடிப்பாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட வச்சிருக்காங்க கூடுதலா. எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடே பத்தி எரியுதுன்னு நீங்க ஆரம்பிக்கிறீங்க. எங்க எரியுது? ஏன் தேவையில்லாத வார்த்தைகள்ல பேசுறீங்க? முதல்ல உள்ளதை உள்ளபடி சொல்லி பழகுங்க ஊடகங்கள்.
ஓகே
தமிழ்நாடு ஒன்றும் பத்தியெல்லாம் எரியலை. நாலு சல்லி பயலுக அங்க இருக்கிற சர்வே கல்ல பிடிச்சிக்கிட்டு அதுல தீபம் ஏற்றணும் தீபம் ஏற்றணும் தீபம் ஏற்றணும்ட்டு இதை இருபது வருஷமா அரசியல் பண்றான். நானுமே ஏன் சின்ன வயசுல இருந்து நான் பார்க்குறேன், இருபது வருஷமா இந்த இந்து முன்னணிக்காரனுக்கு வேலையே என்னன்னா இந்த கார்த்திகை நீ தீபத்து நேரத்துல பிரச்சனை பண்றது. அதுல ஒரு பிரச்சனை இன்னைக்கு தான் கிளியர் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க ஏத்தணும்னு இத்தனை வருஷமா சொன்னது ஒரு வெள்ளைக்காரன் நட்டு வச்ச சர்வே கல்லு. ஏண்டா துப்பு கட்டவங்களா, சர்வே கல்லுல போய் முருகனுக்கு விளக்கு ஏத்தணும்ன்றீங்களே அப்படின்ற விஷயம் பார்த்தா வெளியே வந்திருக்கு ஆதாரபூர்வமா.
ஓகே
இவ்வளவு நாள் அது நிரூபிக்கப்படலை. அப்ப என்னன்னா, இது தமிழ்நாடு பத்திக்கிட்டு ஒன்றும் எரியலை. கார்த்திகை தீபம் வருஷா வருஷம் எங்க ஏத்தணுமோ அங்க முறையாக ஏற்றப்பட்டுச்சு. எந்த பக்தர்களும் மன வருத்தம் இல்லாம நல்லா கொண்டாடிட்டு போயிருக்காங்க. இந்த நாலு சல்லி பயலுக தான் கூடிக்கிட்டு தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல். திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுக்கணும். அவன் நாடு முழுக்க மசூதி அடிக்கணும்னு திட்டத்துல இருக்கிறவன், நாடு முழுக்க சர்ச்சை அடிக்கணும்னு திட்டத்துல இருக்கிறவன், நாடு முழுக்க கோயிலையே இடிச்சுக்கிட்டாங்க. அவங்க கோயிலே இடிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? நேத்து மகாராஷ்டிராவில் ஒரு கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. அந்த கோயில் எதுக்குன்னா ஆர்எஸ்எஸ் ஆபீஸ் வாய் ஆபீஸ் வாசல்ல இருந்த கோயில், ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோவில். ஆள் ஏதாவது சர்ச்சு கிடையாது, மசூதி கிடையாது. நான் சொல்றது கோயில், ரைட்டா? அந்த கோயிலை இடிச்சிருக்கேன். எதுக்கு தெரியுமா? ஆர்எஸ்எஸ் ஆபீஸுக்கு பார்க்கிங் வசதிக்கு அது இடைஞ்சலா இருக்கான். காணொலியில நீங்க இருக்குங்க, ஆதாரபூர்வமா செக் பண்ணிக்க.
ஓகே.
அப்ப இவனுக்கு இந்து மேலேயும் நம்பிக்கை கிடையாது, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, எதுவும் கிடையாது. சரிங்களா? அதனால தயவு செஞ்சு ஒண்ணுங்க பத்திக்கிட்டுலாம் ஒன்றும் எரியல, சுமூகமா போயிருச்சு. நல்லா வந்துட்டு முறையா தமிழ்நாடு காவல்துறை கவனிச்சு அனுப்பியிருக்கு.
இல்ல ஒரு வாரமா அந்த நியூஸ் தானே ஹாட்டா இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுவதும் அது பேசப்படக்கூடிய செய்தியை தானே பார்க்கலாம்.
ஆமா, உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு அதை வந்துட்டு இது ஒரு மோதலா மாத்துறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணிட்டாங்கல்ல. காவல்துறை அடிச்சு ரத்த காயம் பண்ணியும் கலவரம் வரும், கலவரம் வரும்ன்றக்காக தான் காவல்துறை அடிச்சு ரத்த காயமாக்குனது. அதையும் தாண்டி காவல்துறை அடக்கத்தோடு இருந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நினைச்சா காவல்துறை ஒரு தடியடி அடிச்சு துப்பாக்கி சூடு நடத்திட்டு போயிருக்கலாம். சரியா? இவர்கள் அதை அரசியல் பண்ணுவாங்கன்றதுதான் ரொம்ப கட்டுப்பாட்டோடு காவல்துறை நின்று அவங்கள பூரா கரெக்டாக அடையாளம் கண்டு பிடிச்சி உள்ள போட்டிருக்கு. சிவகங்கை மாவட்ட காவல்துறை எச் ராஜா மேல மத வன்முறை தூண்டுதல், கலவரத்தை தூண்டுதல், அயோத்தி மாதிரி அது திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோம் அப்படின்னு வன் மத கலவரத்தை உருவாக்க வேலை செய்து வேலை பேசுனது, இதுக்கெல்லாம் வழக்கு போட்டு இப்போ பண்ணி வழக்கு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது தமிழக அரசை பொறுத்தளவு சிறந்த நடவடிக்கை. அதை முதல்வர் வந்துட்டு அந்த விஷயத்தை ஆதரித்து பேசியிருக்கிறார். Madurai மக்கள் அமைதியின் பக்கம் நின்னதுக்கு நன்றி, சரியா செஞ்சிருக்கிறீங்க. அதே மாதிரி இவருடைய பாச்சா பலிக்காது, இவருடைய திட்டம் தமிழ்நாட்டில் எடுபடாது. மக்களினுடைய ஆன்மீக வழி என்பது அமைதியை தேடுவதானே தவிர கலவரத்தை மூட்டுறதுக்கு பேர் ஆன்மீகம் கிடையாது அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. அது வரவேற்கத்தக்க பேச்சு தான்.
ஓகே, இதுல முக்கியமா பார்த்தோம்னா இங்க திருப்பரங்குன்றம் கோயில்ல வந்து பிரச்சனை ஏற்படுத்துறதே திமுக அரசு தான் சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காங்க, nainar nagendran சொல்லியிருக்காரு. கூடுதலா பார்த்தோம்னா nainar nagendran என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அயோத்தியா மாறினா என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாரு.
அதாவது nainar nagendran ஒரு தரங்கட்ட அரசியல்வாதி. எந்த அளவுல தெரியுங்களா? நீங்க இப்ப ஆண்டாள் அவருடைய ஆண்டாள் பாசுரத்துல வந்த பாட்டை வைரமுத்து எடுத்து பாடி காமிச்சார். அப்ப பொது மேடையில வச்சு வைரமுத்தை நாக்கறுக்கணும்னு சொல்லி, அதே மாதிரி வைரமுத்தை கொலை செய்தால் என்ன தவறு என்று பேசக்கூடிய மூன்றாம் தர கேடி தான் இந்த nainar nagendran. ரைட்டா? அது மட்டும் இல்ல, பொருளாதார ஒழுக்கம் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நாலு கோடி நயினார் தான் உன் பேரு. ரைட்டா? நீ வந்துட்டு இப்ப பொது மேடை வைரமுத்தை கொலை செய்ய முடியாதா, நாக்கு இருக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா இங்க இருக்க பூரா வந்து வீடேறி அறுத்துட்டு போயிடுவேன். சரியா? வைரமுத்து பேசாம இருக்காப்புல. சரியா? இதை வந்துட்டு மோட்டிவா மாத்தி பிரச்சனை ஆக்க முடியுமா? ஆக்க முடியும். ஆண்டாள் பாசுரத்துல ஆண்டாள் பாட்டு இருக்கு, அந்த பாட்டை விளக்குனா அதை விளக்கி சொல்றதுக்கு உனக்கு அறிவு வேணும், அதை நீ படிச்சிருக்கணும். எதுவும் கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நபர்கள்லாம் எப்படி நீ இலக்கியத்துல போய் கருத்து சொல்ல உனக்கு என்ன அறிவு இருக்கு? இவங்க சாணி முட்டாளு மூத்திர முட்டாளுங்க. இவன்லாம் எப்படி ஆண்டாள் பாசுரத்து பக்கம்லாம் அவன் திரும்பி பார்த்துருப்பானா? அப்ப இவருடைய பேச்செல்லாம் ஒரு வேல்யூ உள்ள பேச்சா எடுத்துக்கிட்டு பதில் சொல்ல முடியும்.
annamalai யும் சொல்றாருல்ல.
annamalai அடிமுட்டாள்னு எஸ் யாரு எஸ் வி சேகர் சொன்னார்ல, annamalai ஒரு அடிமுட்டாள், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னது எஸ் வி சேகர்.
ஓகே
அவங்க கட்சியில உங்களை விட என்னை விட அவர் நெருக்கமா இருந்தவர். அது இப்படி ஆட்கள் பேச்செல்லாம் நீங்க எப்படி எடுத்துப்பீங்க? இந்த அதாவதுங்க ஐபிஎஸ் நீ படிச்சேன்னு சொல்ற இல்லையா, அது வெள்ளைக்காரன் நட்டு வச்ச சர்வேகள்னு தெரியாம நீண்ட அறிக்கை வாசிக்கிற, தெரியாம இல்ல தெரிஞ்சு திட்டமிட்டு இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போகலாம் இல்லையா?
ஓகே
அப்ப இந்த தரங்கட்டவர்களுடைய பேச்சுக்களுக்கு வேல்யூ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப தொடர்ந்து thiruparankundram அந்த இடத்த வந்து பதற்றமா வைக்கிறதுனால பாஜகவுக்கு என்ன லாபம்னு நினைக்கிறாங்க? மக்கள் வந்து தமிழ்நாட்டுல மத நல்லிணக்கத்தை தான் போற்றி பேணி காப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்க அவங்களுடைய திட்டமா என்ன நம்ம பார்க்கலாம்.
ஏங்க அது இது ஐதர் கால பழசுன்னு சொல்லுவாங்க பொதுவாக. இது வெள்ளைக்காரன் காலத்து பழசு. என்ன, பிளவுபடுத்தி அரசாள்வது, ரைட்டா? அப்போ இங்கே என்ன அவங்களுக்கு என்ன நினப்புனா, முஸ்லிம்கள் இந்துக்கள் மேலே வெறுப்பை உருவாக்குறது, பிளவுபடுத்துறது, இதன் மூலமா இந்து இந்துன்னு சொல்லி வரக்கூடிய மக்களை பூரா தம்முடைய ஓட்டா மாத்துறது. திமுகவை வந்துட்டு ஏதோ நாத்திக அரசுன்னு காட்ட முற்படுறது. திமுக மத நல்லிணக்க அரசு. அதை என்னன்னா நாத்திக அரசு மட்டுமில்ல, நாத்திக தீவிரவாத அரசு மாதிரி காட்ட விரும்புறது. அவங்க அப்படி பண்ணவே இல்லையே. தமிழ்நாட்டில் தான் தமிழ்நாட்டில் தான் அறநிலையத்துறையை வச்சு கோயில்கள் பாதுகாக்கப்படுது.
எச் ராஜா கூட பேசியிருந்தார் தாலிபான் அரசு.
இப்ப நீங்க மத்திய பிரதேசத்துல இந்த மகாராஷ்டிராவில் கோயில் இடிச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி இங்க ஈஸியா ஆயிரத்தி நானூறு கோயில் வருஷ கோயில் இடிச்சுட்டு போயிட முடியுமா? ஆஹ் எங்கேயாவது இடிக்கப்பட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? பாதுகாக்கணும்னு கேட்குறோம். மூவாயிரத்தி முந்நூறு வருஷம் கீழடி, ரைட்டா?
ஓகே
அதன் அதை தோன்றோம், தோண்டி எடுத்தோம்னா அது வரலாற்று சின்னமா இருக்கு. அந்த அறிக்கையே இவங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறான். அதை அதற்குரிய மரியாதை கிடையாது, முக்கியத்துவம் கிடையாது. என்ன பிரச்சனை அங்க? இவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு விக்கிரகம் கூட கிடைக்கல, சாமி சிலைகளே இல்லை. அப்ப தமிழர்கள் எப்படி இருந்திருக்கிறான் அப்படின்னா, பெரியா இயற்கை வழிபாட்டை கொண்ட ஒரு மூத்த குடியா இருந்திருக்கிறாங்க.
ஓகே
அப்ப இவர்கள்ட்ட விக்கிரக வழிபாடெல்லாம் இப்ப வரலை அப்படின்றத அது காட்டுது. அதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டுக்கு தொங்கு இருக்கிறது தான் சொல்ல முடியும். ஏதாவதுங்க நல்லதா கெட்டதா இருக்கிறத சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. அப்ப அதை கரெக்டா சொன்னா அந்த இப்போ அமர்நாத் யாரு? இந்து இந்து சௌராஷ்டிரா மதுரைக்காரரு இல்லையா? அவர் எந்த விதத்துல நீ சொல்ற இந்துன்ற ஃப்ரேம்ல கம்மி. அவர் தான் சொல்றாரு, எப்பா இதுல நீங்க இன்னைக்கு கும்புற மாதிரி சாமியெல்லாம் அன்னைக்கு அதுல இல்லை, இயற்கையான பொருட்கள். இது இந்தியாவிலேயே தொன்மையான நாகரிகம் கொண்ட மக்கள்ன்றதை நிரூபிக்குது. முத்து இருக்கு, பவளம் இருக்கு, நகரங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை ஏன் இருட்டடிப்பு செய்யறான்? அதையும் இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அதை செய்யறாரு. இவன் எப்படிலாம் தமிழருக்கு விரோதமா இருக்கான். ஆனா எல்லாத்துக்கும் எதிராக செஞ்சுட்டு கீழடி அறிக்கை கொடுத்தா அதை ஏத்துக்கிற மாட்டேன், கலவரம் பண்ண கீழடியை தோன்றுவதை ரெண்டு முறை மத்திய அரசு நிறுத்தி அமர்நாத்தை டிரான்ஸ்ஃபர் அடிச்சிச்சு. அப்பெல்லாம் அந்த திருட்டு பயில எவனும் போராட்டத்துக்கு வந்தானா? வரல. எய்ம்ஸ்ல செங்கலை போட்டு போனீங்க. எய்ம்ஸ் வேணும்னு சொல்லி இவன்லாம் அந்த madurai ராம ரவிக்குமார் வழக்கு தாக்கல் பண்ணானா? ஜி ஆர் சாமிநாதன் தீர்ப்பு சொன்னாரா? சுவமோட்டோ எடுக்கலாமே, என்னடா ஒரு கல்லணை உண்டிட்டு எனக்கு என்னன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன் மக்களுக்கு நல்லதுக்கு தானே நீதிபதி நீதிமன்றம்லாம் தலையிட்டு இருக்க வேண்டியதானே, ஒன்றும் கிடையாது. அப்ப நீங்க எதுக்கு தாங்க இருக்கிறீங்க? வெட்டி தண்டம், கலவரம் முண்டம், வேற ஒன்றும் கிடையாது. இதான் நடக்குது. அப்ப இவர்கள் வந்துட்டு பாஜகவினுடைய நோக்கம் ரொம்ப தெளிவானது, ஆன்மீகத்தை வச்சு அரசியல் பண்றது.
ஓகே.
அதாவது அரசியல், பொருளாதாரம், சமுதாயம் இதை முன்னேற்றணும்னு அறிவில்லாதவன் அறிவில்லாதவன் குறுக்கு வழியில கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறவன் இந்த மத வழிபாட்டை கலவையில் எடுத்து கலவரம் பண்றான்.
இல்ல, இதற்கு அதிமுகவும் உறுதுணையா இருக்காங்கல்ல. ராஜன் செல்லப்பா அவர் கூட இந்த தீர்ப்பை வரவேற்கிறாரு. ஆஹ் திமுக அரசு வந்து இதுல வந்து மத நல்லிணத்துக்கு எதிராக வந்து செயல்படுதுன்னு கூட எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல்ல.
இல்லைங்க, நீங்க அதிமுக ஒரு தராதரம் இல்லாத கட்சி. அவர்களுக்கு என்ன நிலைப்பாடு? காலு டயர் நக்கின்னு தான் பேர் வாங்கியிருக்காங்க இல்லையா?
ஓகே
இவர் ஒரு தெர்மோகோல் விஞ்ஞானி, அவர் ஒரு டயர் நக்கி, அப்புறம் ஊர்ந்து போற பிராணி.
ஓகே
இதுகள்கிட்ட எல்லாம் நீங்க கொள்கை அரசியல் விளக்கம் எப்படி கேட்பீங்க? ரைட்டா? இப்ப அது சர்வேகள்னு தெரிஞ்சு போச்சு. நீ இப்ப எடப்பாடி இதுக்கு என்ன சொல்ற? செல்லூர் ராஜு என்ன சொல்றாரு இதுக்கு? இல்லையா? அப்ப நீங்க இந்த மக்களுக்கு ஏதாவது உருப்படியா செய்யுங்க, சரியா? இல்லைன்னா தயவு செஞ்சு ஒரு வாளியில தண்ணியை ஊற்றி தற்கொலையாச்சும் பண்ணிக்கோங்க, இந்த நாடாவது சுத்தமாகும்.
சார், இந்த மாதிரி பல கருத்துக்கள் சொன்னாலும் முதல்வர் அவருடைய பேச்சை நம்ம எப்படி பார்க்கலாம்? துணிச்சலா பேசுறாங்களே இப்படி இந்த கருத்தெல்லாம்.
இல்லைங்க, துணிச்சலாக பேசுவது ஒரு அரசியல்வாதிக்கு அழகு. பயம் பயம் இல்லாதவன் முடிஞ்ச அளவு தங்களை வந்துட்டு போராட்டத்தில் வச்சுக்கிறவனால தான் துணிச்சலாக பேச முடியும்.
ஓகே.
போராட தெரிஞ்சவனுக்கு தான் துணிச்சல் வரும், சரிங்களா? இவங்களை புடனியில் அடித்து இதை ஒன்றும் வேலைக்காகாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. அப்புறம் இது இங்கெல்லாம் வாலாட்ட முடியாதுன்னு சொல்றது. இந்த துணிச்சல் வேணும். ஏன்னா ஒரு ஒரு வன்முறை நடந்து நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் ஒருத்தர் இறந்தா கூட உங்களுக்கு வலிச்சாதாங்க நீங்கள் அரசியல்வாதி. உங்களுக்கு பொது வாழ்க்கையில் ஒரு யோக்கியதை இருக்குன்னா கடைக்கோடி மனிதனுக்கு ஒரு பாதிப்பு நடந்தால் உங்களுக்கு வலிக்கணும். என் குடும்பத்துக்காரன்னு அவனை நினைக்கணும். அப்பத்தான் அது அரசியல், சரிங்களா? அப்ப கோபம் நியாயமா நினைக்கிறவனுக்கு கோபம் வரும், சரியா?
ஓகே
அப்ப அந்த உள்ளுணர்வோடு சொல்லியிருக்காரு, உங்களை வந்துட்டு விடவே மாட்டோம், நீங்க இந்த வன்முறை பரப்புற இந்த பாட்சாவெல்லாம் வடக்கத்தி பாட்சாவெல்லாம் இங்க பலிக்காதுன்னு சொல்லியிருக்காரு. சரியா தான் சொல்லியிருக்காரு.
ஓகே சார், நன்றி.
நன்றிங்க.